ஆனா கொஞ்சம்
இது வந்து பார்த்து காலை நல்லா தூக்கி நடக்கணும். ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து கரடி வருன்றாங்க, வராதுன்றாங்க, சீசனில் வருன்றாங்க, மழை நேரத்தில் வருன்றாங்க. நம்ம வந்து மைக்கேல் மதன காமராஜர் கமல் மூவியில் வந்து கிளைமேக்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு கூண்டு மேலே தான் வந்து டவர் மேலே ஏறி அந்த சைடு இந்த சைடு விழுற மாதிரிலாம் ஆக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிளேஸாக இருக்குது ஆக்சுவலாக. ஏலகிரியில் என்னதான் நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருந்தாலுமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலாவூர் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நிலாவூர் வியூ பாயிண்ட்ல என்ன இருக்குது அப்படின்றது பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து சன்ரைஸ் பார்க்கலாம், சன்செட்டுமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு காலத்தில் வந்து இது வந்து சூசைட் பாயிண்ட்டாகவும் இருந்ததாக சொல்கிறாங்க. அதாவது சுற்றுலா தலத்தை சுற்றி பார்க்க வர்றவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து இந்த பிளேஸ்க்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் வந்து இந்த ட்ரெக்கிங்லாம் போயிட்டு இந்த மலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து போயிட்டு வர்றதுமா வந்து பழக்கத்துலேயே இருந்திருக்கு. ரொம்ப வருஷம் காலமாக இப்படி இருந்ததுனால கவர்மெண்ட் இப்போ ரீசெண்டாக இதை பார்த்து அதை அனலைஸ் பண்ணிட்டு இதை வந்து அப்ரூவ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான ஏற்பாடுமே வந்து செஞ்சுருக்காங்க. மக்கள் வந்து போகிறதுக்கு, அதாவது மலை மேலே ஏறி போகிறதுக்கும் சரி, இறங்கி வர்றதுக்குமே சரி, ஸ்டெப்ஸ்லாம் கூட அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு டிக்கெட் கவுண்டர் போட்டு அங்கே ஒரு 2 ஆளுங்களையுமே போட்டு சேஃப்டிக்காக. அது மட்டும் இல்லை, மேலே வந்து மலை மேலே ஒரு 3 டவருமே வந்து ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ நிலாவூர் வியூ பாயிண்ட் அப்படின்றது இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி சிட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த வியூ பாயிண்ட்டே வந்து அமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. மக்கள் கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீக்கெண்ட்ஸில் வராங்க. நாங்கள் வீக் டேயில் போனதுலன்னா ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்தது. அஃப்ரீதின் வந்து ஆஸ் யூஷுவல் உங்களை welcome பண்ணுறாரு. இங்கேயே வந்து இந்த நிலாவூர் வியூ பாயிண்ட்டுக்கு வர்றது வந்து கொஞ்சம் ரிஸ்க் அப்படின்றதுனால இங்கேயே வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் போட்டிருப்பாங்க, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு. அதே சமயத்தில் டிக்கெட் கவுண்டரில் வந்து நம்ம ஜிபேல தான் வந்து பே பண்ணி டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். கேஷ் எடுத்துகிட்டு போனால் அவங்க வந்து கேஷ் வாங்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஜிபே எடுத்துகிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து கரடிலாம் வரும் அப்படின்னுமே சொல்லவும் சொல்கிறாங்க டிக்கெட் கவுண்டரில். அது என்னன்றது நீங்களே வீடியோவில் பாருங்கள். ஸோ கைஸ் செம ஃபன்னாக ஜாலியாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து கரடி வருன்றாங்க, வராதுன்றாங்க, சீசனில் வருன்றாங்க, மழை நேரத்தில் வருன்றாங்க. நாங்களே வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் போயிட்டுருக்குறோம். ஏன்னா வந்து இன்றைக்கி வீக் டேன்றதுனால யாருமே கிடையாது. வீக்கெண்டில் வந்து மக்கள் நிறைய பேர் வருவாங்களாம். ஸோ வந்ததுக்கு ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பாவது இருக்கணும் இல்லையா? அதனால் நாங்கள் வந்து இந்த நிலவூர் வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். என்னது
ரெஸ்ட் எடுக்க.
அதானே ரெஸ்ட் எடுக்க இங்கே ஏதோ போட்டு வச்சுருக்காங்க. இது நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கா இல்லை கரடி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான்னு தெரியல. My God,
பப்பு
இரு
பயில்வான் ஒரு நாய் வந்தாலே ஓடி போயிருவோம் ரெண்டு பேரும்.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
துரு துருன்னு பண்ணக்கூடாது, மெதுவாக ஏறணும். ஏறு.
என்னால ஏற முடியாதுங்க. இவ்வளவு தூரம் நான் வந்தது.
கரடி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏறிட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணிடாதீங்க. வாவ், கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து சன்செட்டுமே பார்க்கலாம். ஆக்சுவலாக சன்ரைஸ்க்கு நிறைய பேர் வராங்களாம். செம்மையாக இருக்குது. கேமராவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக தெரியுதுன்னு தெரியல, பட் பார்க்கறதுக்கு வந்து வேறு லெவலாக இருக்குது. நிஜமாவே சூப்பராக இருக்குது.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஃபுல் ஏலகிரியுமே இங்கே வந்து நம்ம பார்க்கலாம். அந்த மலைலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
ஏ மலைக்குள்ள மலை.
மலைக்குள்ளே மலை, இதை சுற்றி நடுவில் வந்து ஊர் இருக்குது. இதை சுற்றி வந்து மலை தான் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து பார்க் பண்ணுற பிளேஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம காரை வந்து அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். அங்கே பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி ஸோ இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப ஒன்றும் ட்ரெக்கிங்கே ஒரு பயப்படுற அளவுக்குலாம் கிடையாது, நல்லா தைரியமாக வரலாம். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு கூண்டு வச்சுருக்காங்க. இந்த கூண்டு மேலே தான் ஏறி பார்க்குறோம். அதுக்கப்புறம் இதே மாதிரி இன்னொரு கூண்டு அந்த சைடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இந்த ஸ்டெப்ஸ் வழியாக கீழே இறங்கி போயிட்டு அந்த கூண்டு மேலே ஏறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த சைடு வியூ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க. ஸோ இப்போ இந்த கூண்டுலேருந்து நாங்கள் இங்கே இறங்கிட்டோம். வா,
ஆனா கொஞ்சம்.
இது வந்து பார்த்து காலை நல்லா தூக்கி நடக்கணும். என்னெல்லாம் பண்ணுது பாருங்க. நம்மளே வந்து கலாச்சிக்கிட்டு நம்ம ஒரு 90s kids ஆச்சு, ஃபேமிலியை வந்து பசங்களையும் வந்து பார்த்து கூட்டிகிட்டு போனோம் பத்திரமா அப்படின்னு பார்த்தா நம்ம பேச்சே கேட்கறது கிடையாது. இந்த 2K kids வந்து அட்வைஸே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நம்மளை கலாய்க்கிறாங்க.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா? தான் மச்சான், என்னால தாங்க முடியல.
இந்த பிளேஸில் வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து வீக் டேயில் போனதுனால ஃப்ரீயாகவே காலியாகவே இருந்தது. வீக்கெண்டாக இருந்தால் நிறையா பீப்புள்ஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கடைலாம் வச்சுருக்காங்களே அவங்களே வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து நாங்கள் வீடியோ எடுக்கும்போது கவனிக்கல. ஆக்சுவலாக வந்து இங்கே செங்கல்லாம் அடிக்கிறது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது இதை பார்த்தா தெரியுதான்னு பாருங்கள். நாங்கள் வந்து அன்றைக்கி போகும்போதே எனக்கு தெரியல, வீடியோ எடிட் பண்ணும்போது தான் நாங்கள் இதை கவனித்தோம். பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இப்போ வந்து நம்ம ஒரு டவர் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ரெண்டாவது டவர் கிட்ட வந்திருக்கோம். இந்த பிளேஸில் கொஞ்சம் குழந்தைங்கள உஷாராக பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டவருக்கு பேக் சைடில் வந்து பள்ளமாக இருக்குது. அது ஒரு வால் கீழ் எதுவும் கெட்டாமல் வச்சுருக்காங்க. மேலே ஏறி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த டவருமே நல்லா இருக்கு, வெரி நைஸ். ஸோ அந்த மலைக்கு மேலே ஒரு வீடு ஏதோ கட்டி விட்ருக்காங்க. வீடா இல்லை ரெசிடென்சியா ஹோட்டலா தெரில. அதுவுமே வந்து செம்மையாக இருக்குது. க்ளவுட் இருக்கிற நேரத்துலாம் வந்தோம்னா சூப்பராக இருக்கும் போல இருக்குது. நம்ம இதை பற்றி நான் சொல்லி ஆகணும். நம்ம வந்து மைக்கேல் மதன காமராஜர் கமல் மூவியில் வந்து கிளைமேக்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு கூண்டு மேலே தான் வந்து டவர் மேலே ஏறி அந்த சைடு இந்த சைடு விழுற மாதிரிலாம் ஆக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிளேஸாக இருக்குது. ஆக்சுவலாக நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து எண்டு. இதுக்கப்புறம் வந்து ரொம்ப பள்ளமாக தான் இருக்குது ஃபுல்லாகவே.
சன்செட் பார்க்கறத விட சன்ரைஸ் பார்க்கறதுக்கும் நிறைய பேர் வந்து இங்கே வர்றதா நம்ம கேள்விப்படுறோம். அதாவது ஏர்லி மார்னிங் சூரிய உதயம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டவர்லேருந்து பார்த்தா ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்காகவே வந்து 4:30 4:45க்கெலாம் வந்து காலங்காத்தாலேயே வந்து கார் எடுத்துகிட்டு பைக் எடுத்துகிட்டு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வர்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்படுறோம். நீங்கள் கூட வந்து சன்ரைஸ் பார்க்கணும் அப்படின்னா ஏர்லி மார்னிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு 4 மணிக்கெலாம் வந்து இங்கே வந்துட்டோம் சன்செட் பார்க்கறதுக்காக. Welcome back, நான் சித்திக், இது உங்கள் Happy Journey YouTube channel. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏலகிரி பற்றின நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோஸாக போட்டிருக்கேன் நான். அது மட்டும் இல்லை, ஏலகிரி போனால் பட்ஜெட் ஹோட்டலாக நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணலாம் அப்படின்ற வீடியோ நான் ரீசெண்டாக போட்டிருக்கேன். கிரி நந்தனா பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையுமே பாருங்கள். 5 மணிக்கு மேலே வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வர ஆரம்பிச்சாங்க. ஒரு 2-3 ஃபேமிலிலாம் கூட வந்துடுச்சு. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு 6 மணிக்கு மேலெல்லாம் அந்த சூரியன் வந்து அஸ்தமனமாவது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்தது. அதுவுமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி
ஸோ இறங்குற பாதை வந்து ரொம்ப அழகாக படிப்படியாக செட் பண்ணியிருக்காங்க. ஏறுற பாதை தான் வந்து ஸ்லோப்பாக அப்படியே காலேஜ் போகிற மாதிரி இருந்தது. பட் இறங்கும் போது வந்து படிக்கட்டு வச்சுருக்காங்க. எக்ஸிட்டு என்ட்ரி ஒரு பக்கம், எக்ஸிட் ஒரு பக்கமாக இருக்குது. சூரியன் வந்து இப்போ தான் ரொம்ப அழகாக தெரியுது. ஆல்மோஸ்ட் வந்து மறையிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார்.
ஏ ஆமாங்க, அந்த இதுக்குள்ள மறைய போகுதுங்க.
சூரியன் சன்செட் ஆகிறது ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நாங்களுமே இப்போ தான் பார்த்துட்ருக்கோம். மொத்தமே வந்து 2.5 நிமிஷத்தில் அந்த சூரியன் வந்து மறைஞ்சிச்சு. அதை வந்து நான் உங்களுக்கு 30 செகண்ட்ஸில் வந்து வீடியோவாக காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் நம்ம பார்த்தே ஆகணும். அட, குழந்தைங்களையும் ஃபேமிலியும் சந்தோஷப்படுத்துறதை விட வேறு என்னங்க வேலை இருக்க போகுது நமக்கு.
ஆஹா.
நீங்கள் போய் ஒரு வாட்டி கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்காகவும் ஃபேமிலிக்காகவும் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வந்து ஹாப்பி ஜேர்னியாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you, bye.